திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் பணியே பணியாய் தேடும் கயமாமுகனை செருவில் பாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது சுப்பிரமணிய தம்பிரான் அருளி செய்த சுப்பிரமணிய திருவிருத்தம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு வெங்கட் மாலதி அப்படின்றவங்க, அம்மா உண்மைதான், நான் paramedical exam all pass, எக்ஸாமில் பாஸ் ஆயிட்டேன்.
paramedical பாஸ் ஆகிட்டு
Central government minister of India railway permanent
Minister of India railway railways permanent staff nurse
staff nurse ஆயிட்டேன். I am very happy. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். நம்மளுடைய பதிவை பார்த்து
எந்த பாட்டு எந்த பாட்டு
அவங்க ஆங்குடல் வளைந்து அப்படின்ற திருப்புகழை பாடி முருகப்பெருமானிடத்தில் நிரந்தர
நிரந்தர வேலை வேலை.
ஜாப் வாங்கி வேலை வாங்கிட்டாங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்த்தீங்களா? உண்மைதான் அம்மா, பொய் இல்லை. பொய்யை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உண்மைக்கே நான் உண்மைன்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆகையினால இப்போன்ல எப்பையும் திருப்புகழை பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க பெறுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். முருகப்பெருமான் நமக்கு கொடுக்குற துன்பமெல்லாம் நிரந்தரம் கிடையாது. அதையெல்லாம் சீக்கிரமாக தீர்க்க போகிறாருன்றது அர்த்தம். நம்மளுக்கு ஒரு ஒரு அந்த நேரத்துக்கு ரொம்ப உபாதியாக இருக்குதுன்னா அதுக்கான தீர்வு அனுப்பிச்சிட்ருப்பார். அந்த நேரத்துக்கு நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். அப்புறம் பார்த்தா அதுக்கு தீர்க்கறதுக்கான சொல்யூஷனும் வந்து நிற்கும். அதனால் முருகப்பெருமானுடைய கருணையை நம்ம சொல்லி மாளாது. இதை தான் நான் கேட்குறது. அம்மா உங்களுடைய பதிவை பார்க்கறதுனால எனக்கு இப்படி ஒரு நன்மை விளைஞ்சுது அப்படின்னு சொல்கிறீங்களா? இதை கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அனைவருக்கும் இந்த நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல்
சுப்பிரமணியர் திருவிருத்தம். திருவள்ளூர் அருகேயுள்ள தொட்டிக்கலை என்ற ஊரில் உள்ள சிதம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் குடிகொண்டிருக்கும் பெருமான் மீது அன்பு கொண்டு அவ்வூரிலேயே வாழ்ந்தவர். தன் வாழ்நாளையே குருநாதருக்காகவும் சிவபெருமானுக்காகவும் முருகப்பெருமானுக்காகவும் அர்ப்பணித்து அருள் பெற்று பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தியவர். இவரே மாதவ சுப்பிரமணியர் என்று அழைக்கப்படுகிறார்.
சுப்பிரமணிய தம்பிரான் சுவாமிகள் இயற்றியது தொட்டிக்கலை திரு சுப்பிரமணியர் திருவிருத்தம். இந்த திருவிருத்தத்தை அனைவரும் கேட்டு நம்மளுடைய சரும நோய் வந்தவங்க தீர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நம்மளுக்கு எதுவும் நோய் நொடி வரக்கூடாது அப்படின்றவங்க இதை பாடி நம்மளுக்கு இந்த பாடலை பாதுகாப்பு கவசமாக வச்சுக்கலாம். இப்போ இன்றைக்கி கடைசி பாடல் 12வது பாடல். இதில் என்ன கொடுத்துருக்காருன்னா, நம்மளுக்கு எந்த விதமான கண் திருஷ்டி கண்ணேரெல்லாம் வாராமல் இருக்கணும். சும்மா இருப்பாங்களா? நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, என் மீது எவ்வளோ பேர் கண்ணாறு கண் திருஷ்டி தான் என் நேரமும். ஒன்றும் இல்லைனாலும் நீங்கள் எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களே, சந்தோஷமாக இருக்கிறீங்களே, இப்படி தான் சொல்லுவாங்க. என்னுடைய மன வருத்தத்தை அவங்களாண்ட தெரிவித்தா எனக்கு என்ன வரும்? அதை விட எங்கள் அப்பங்கிட்ட சொன்னால் அதை தீர்க்கக்கூடிய மருந்து கிடைக்கும். அடுத்தவங்க கிட்ட சொல்கிறதுல நம்மளுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? இப்போ சுப்பிரமணியர் நம்மளுடைய கண்ணீரெல்லாம் தீர்க்கறதுக்கு வந்திருக்காரு. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இன்னைக்கு சஷ்டி, இந்த சஷ்டி திருநாளை காலையில் எழுந்து குளித்து வாசலில் கோலமிட்டு முருகப்பெருமான படத்தை தொடச்சி ஒரு விளக்கேற்றி வச்சு ஒரு பூ போட்டு உங்களால் முடிஞ்சால் ஒரு நைவேத்தியம் வைங்க. இல்லையா முருகா எனக்கு இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானாண்ட திருப்புகழோ இல்லை திருவிருத்தமோ எதையோ ஒன்று பாடுங்க. பாடி அவனுடைய மனம் குளிர வச்சிங்கன்னா உங்களுடைய மனம் சந்தோஷமாக இருக்கும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நாளைய தினம் ஆடி 1 நாம் அம்பாளுடைய புகழை பாட போகிறோம்.
பதிவு
இப்போ இன்னைக்கு சுப்பிரமணிய திருவிருத்தம் 12வது பாடல்.
முடிந்தது.
கண்ணேறு வாராது பிணியொன்று சேராது கவலைப்படாது நெஞ்சம் கலியாது சலியாது நலியாது மெலியாது கலியென்ற பேயடாது விண்ணேறும் அணுகாது கண்ம வினை தொடராது விஷமச்சுரம் வராது வெய்ய பூதம் பில்லி வஞ்சனை கடோடரா விஷம் பரவு செந்து மடரா எண்ணேறு சனனங்கள் கிடையாது கால பயம் எல்லளவுமே இராதிவ் வேழைக்கிறங்கியரு தெய்வ முனை அல்லாமல் இன்னும் ஒரு தெய்வம் உண்டோ?
தன்னேறு கங்கை மலை மங்கையருடங்கமே சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. கண்ணேறு வாராது பிணி ஒன்றும் சேராது. முருகப்பெருமானை வேண்டி வணங்கி யாரெல்லாம் பூஜை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கண் திருஷ்டின்றதே கிட்ட வராது. கண்ணேறு வாராது, பிணி ஒன்றும் அணுகாது. பிணி வந்தவங்களுக்கும் அந்த பிணி தீரக்கூடிய சொல்யூஷன் கிடைக்கும், அதாவது தீர்வு கிடைக்கும். எனக்கு முருகப்பெருமான் முந்தைய நாள் ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. அதை நான் எனக்கு ஒரு தீர்வுக்காக கொடுத்துருக்காரு. அதை நான் தீர்ந்த உடனே உங்களுக்கு நான் அந்த பதிவை போடுறேன். திடீர்னு கொண்டு வந்து முருகப்பெருமான் எனக்கு அவரை காமிச்சார். நான் உங்களுக்கு அந்த சித்தருடைய வரலாறையும் அவருடைய பெருமையையும் சொல்கிறேன். இது அவரே வந்து எனக்கு சொன்னது. திருச்சிற்றம்பலம். கலியாது சலியாது நலியாது மெலியாது களி என்ற பேயாடாது. ஒன்று வந்துடுச்சுன்னா நமக்குள்ள மனசு அப்படி வந்து சந்தோஷப்படும், நமக்கு அப்படி ஒரு குதி குதிப்பாங்க. இதெல்லாம் நடக்காது. கவலைப்படாது நெஞ்சம் கலியாது சலியாது. இல்லைன்னும் போது சலிச்சுக்கும், இருக்கும்போது ஆட்டம் போடும், இல்லையேன்னு வருந்தி நலிஞ்சு போயிடும். மெலியாது களியென்ற பேயாடாது அப்படின்னுட்டு சொல்கிறாரு. விண்ணேறும் அணுகாது, கர்ம வினை தொடராது, கர்ம வினையெல்லாம் தொடராது. விஷம ஜுரம், அதாவது விஷ ஜுரம் இதெல்லாம் வராது. இந்த கிருமிகளால் வர்ற விஷம ஜுரமெல்லாம் நம்மளுக்கு வராது. வெய்ய பூதம் பில்லி வஞ்சனைகள் தொடராது, நம்ம கிட்ட கூட வராது. கடோடரா விஷம் பரவு செந்து மடரா எந்நேறு சனனங்கள் கிடையாது. கால பயம் எல்லளவும் இராது இவ்வேழைக்கிறங்கி அருள் தெய்வ முனை அல்லாமல் இன்னும் ஒரு தெய்வம் உண்டோ. இதெல்லாம் பார்த்து இதுக்கு மேலே இன்னொரு தெய்வம் இருக்குதா, அந்த மாதிரி அந்த தெய்வம் வந்து எனக்கு துணை செய்யுமா முருகா, இந்த பூதம் பில்லி இதெல்லாம் என்னை வந்து அணுகாதபடி விஷம் பரவு, இந்த விஷ ஜுரமெல்லாம் வராத, விஷம் பரவாத, செந்து மடரா எந்நேறு சனனங்கள் கிடையாது. காலபயம், இந்த காலபயம் யம பயம்ன்றதே எனக்கு இருக்கக்கூடாது. காலபயம் எல்லளவும் இராது இவ்வேழைக்கு இறங்கி அருள் தெய்வமுனை அல்லாமல் இன்னும் ஒரு தெய்வம் உண்டோ அப்படின்னுட்டு முருகப்பெருமானை பாடுறாரு.
தன்னேறு கங்கை மலை மங்கை அருடங்கமே சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. இந்த முருகப்பெருமான் எனக்கு எல்லா விதத்துலையும் துணை செய்யணும் அப்படின்னு அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. இந்த பாடலை பாடுங்க, நம்மளுக்கு கண்ணேறு வராது, இருக்குது இல்லை அப்படின்ற ஒரு நிலை இல்லாமல் என்றைக்கும் ஒரே சீரான நினப்பில் இருப்போம். வந்துடுச்சுன்னு ஆட மாட்டோம், போயிடுச்சுன்னு வருந்த மாட்டோம். அப்படியெல்லாம் நம்மளுடைய மனசை ஒருநிலைப்படுத்துவார் முருகப்பெருமான். விஷம ஜுரம் நோய் கிருமிகள்லாம் நம்ம கிட்ட கூட வரக்கூடாது. அந்த காலத்தில் பூதங்க இவங்கெல்லாம் வந்து முருகப்பெருமான் எதிரில் வந்தார், சண்டை போட்டாங்க. இப்போ எல்லாம் கிருமிகளாக தான் வராங்க. அவங்கெல்லாம் ராட்சசர்கள் தான். அந்த மாதிரியான கிருமிகள்லாம் நம்ம கிட்ட கூட வராது, நம்மளை அணுகாது. இதுக்கெல்லாம் முருகப்பெருமான் நம்மளுக்கு காவலாக நிற்பாருன்றதை இந்த பாடல் மூலம் நம்மளுக்கு வலியுறுத்தி 12வது பாடல் இத்துடன் நம்ம சுப்பிரமணிய திருவிருத்தம் முடிவுற்றது.
சுப்பிரமணிய விருத்தம்
இதுக்கு அடுத்து நாம் அம்பாளுடைய புகழ பாடுவோம் நாளையிலிருந்து.
ஆடி ஒன்றாம்.
கண்ணேறு வாராது பிணியொன்று சேராது கவலைப்படாது நெஞ்சம் கலியாது சலியாது நலியாது மெலியாது கலியென்ற பேயடாது விண்ணேறும் அணுகாது கண்ம வினை தொடராது விஷமச்சுரம் வராது வெய்ய பூதம் பில்லி வஞ்சனை கடோடரா விஷம் பரவு செந்து மடரா எந்நேறு சனனங்கள் கிடையாது கால பயமெல்லளவும் இராதிவ் வேழைக்கிறங்கியருள் தெய்வ முனை அல்லாமல் இன்னும் ஒரு தெய்வம் உண்டோ தன்னேறு கங்கை மலை மங்கையருடங்கமே சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வேல் முருகனுக்கு அரோகரா.
நம்ம முருகப்பெருமானை வேண்டி அனைவருக்கும் நல்லதே நடக்கணும், நன்மையே நடக்கணும். அவங்க பாருங்க, அந்த வெங்கட் மாலதின்றவங்க ஆங்குடல் வளைந்து அப்படின்ற திருப்புகழை பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்றிருக்காங்க. அவங்களுக்கு பர்மனண்ட்டான சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டாஃப் நர்ஸாக அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க.
எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டாங்க.
அருமையாக அவங்களுக்கு வேலை கிடச்சிடுச்சுன்றதை நம்மளுக்கு இந்த நற்செய்தியை உங்களுக்கும் சொல்கிறேன். கேட்டு முருகப்பெருமான் உடனடி தீர்வு கொடுப்பாரு. திருப்புகழையும் ஒவ்வொரு அடியார்கள் பாடி இருக்கிற புகழையும் முருகப்பெருமானுடைய புகழையும் பாடி பணிங்க. உங்களுடைய எண்ணமெல்லாம் சீக்கிரமே நிறைவேறும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
ஆறுமுகம் வாழ்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.